நமஸ்காரம்.
இனிய குடியரசு தினத்திலே என்னுடைய இனிய வணக்கங்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியவங்க நீங்க.
நன்றி.
குடியரசு தின வாழ்த்து உங்களுக்கு வாழ்த்துக்கு வந்து எங்களுக்கு வயசு இல்லை.
கண்டிப்பாக எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த நல்ல நாளில்.
நன்றி. நீங்கள் இந்த நாளில் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கணும்னு வந்திருக்கோம். உங்களுக்கு என்ன வயசாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிறந்தேன்.
ம்.
பிறந்து அப்போது சிறு வயசு.
இப்போ உங்களுக்கு என்ன வயசு? முப்பத்தி நாலுன்னா
இப்போ தொண்ணூற்றி ஒரு வயசு முடிந்து விட்டது.
தொண்ணூத்தோரு வயசு. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இவ்வளவு பெரியவங்களை நம்ம இந்த நாட்களில் இப்படியெல்லாம் பார்க்குறதே அபூர்வம் ஆயிடுச்சு. ஓகே, நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுன்னா இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில்
ஓகே, ஆமாம் ஆமாம்
முப்பத்தி நாலு பத்து நாற்பத்தி நாலு மூணு நாற்பத்தேழு பதிமூணு வயது இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம். அப்போது சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்தது.
ஆ,
அப்போ எனக்கு சுமார் பதிமூணு வயசு பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருந்தேன்.
ஓகே,
ஆனால் ஓரளவுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குது.
சரி. என் எந்தெந்த தலைவர்களை நேரிலே நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்னு சொல்லலாம்.
அப்போது நமது சுதந்திரம் வாங்கி கொடுக்க பல
ஆ, முக்கியமாக நான் ஆசைப்படுறேன், மகாத்மா காந்தி அவர்களை நீங்கள் நேரில் பார்த்ததா கேள்விப்பட்டேன். சொன்னீங்க ஒரு டைம்.
மகாத்மா காந்தி அவர் நம்ம இந்தியாவின் தந்தை.
தேசத்தந்தை எப்
அப்பொழுது அவர் உப்பு சத்தியாகிரகம் போன்ற இதெல்லாம் நடத்தினார்.
நேரில் பார்த்தீங்களா?
அதை ஆ ஆ நேரில் அவர் வேலூருக்கு வந்திருந்தார்.
ஓ, நீங்கள்
அப்பொழுது சில எல்லோரும் சேர்ந்து கொண்டு வேலூருக்கு பார்க்க வேண்டும் என்றே சென்று பார்த்தேன்.
ம்
அவர் சாதாரண உடை ஒரு போட்டுக்கொண்டு வேஷ்டியை உடுத்துக்கொண்டு இருப்பார்.
ம் அவ்வளவு எளிமை.
கண்ணாடி போட்டுக்கொண்டு நல்லா பார்த்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டோம் அந்த காலத்தில்.
ஆ, ஒரு அப்படிப்பட்ட ஒரு வேலூர் மாநாடிலே அது எதற்காக வந்திருந்தாரோ, அநேகமாக விடுதலை போராட்ட இயக்கத்தின் சார்பான ஒரு கூட்டம்.
ஆ ஆமாம். இது
அந்த கூட்டத்தில் எவ்வளவு பேர், ஏன்னா பதிமூணு வயசுல நீங்க அவ்வளவு ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல, தோராயமா சொல்லலாம், எவ்வளவு பேர் இருந்தாங்க அப்பெல்லாம்?
அப்போதெல்லாம் பக்கம் அக்கம் பக்கம் கிராமத்துலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க.
காந்திஜி வராருன்னா அப்படியே கூட்டம் வந்துடும்.
ஆமாம், ஆ ரொம்ப பேர் வந்திருந்தாங்க. ஆமாம், வேலூரில் கோட்டை மைதானம்னு இருக்குது, அதில் ஃபுல்லாக வந்திருந்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க.
தேசப்பற்று அந்த அளவுக்கு இருந்தது. ஆ, வந்திருந்தாங்க.
அதே மாதிரி வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் ஜவஹர்லால் நேருன்ற தலைவரும் வந்தார்.
ஓஹோ. ம். அதை அவர் எப்படி இருந்தாருன்னு அப்படியே ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமா?
ஜவஹர்லால் நேரு தொப்பி போட்டுக்கொண்டு சாதாரண ஃபுல் ஜிப்பா போட்டுக்கொண்டு சிம்பிளாக இருப்பார்.
போட்டிருந்தாரு. வெள்ளை உடையா? ஆ ஆ.
ரொம்ப சிகப்பாக ஜோராக இருப்பார்.
இந்த
எங்கு எங்கு ஆள்.
அந்த ரோஜாவின் ராஜாங்கிறாங்களே ஒரு
ஆமாம், ரோஜா ரோஸ் வச்சுட்டு இருப்பார்.
ஆ.
அவர் அப்போவே
அவருடைய என்ன மொழியில பேசினார்? ஏன்னா இங்க வந்து ஹிந்தியில பேசியிருக்க வாய்ப்பு இல்லை, ஆங்கிலம் தான்.
ஆங்கிலம் ரொம்ப இங்கிலீஷ் ஃபஸ்ட் கிளாஸாக பேசுவார்.
எக்ஸலண்ட். ஆ.
ஆமாம், நான் வந்து காலேஜு போனதுலேருந்து ஹிந்து பேப்பர் வாங்கி படிக்கிறதுனால அவருடைய லாங்குவேஜ் இருக்க வெரி சிம்பிள், ஆடமாக இருக்கும், நல்லா இருக்கும், அழகாக இருக்கும்.
ம் ம்
அவர் ஃபாரினில் படித்தவர், அவரையும் பார்த்தேன்.
ம், ம், ம்.
அந்த புண்ணியம் எனக்கு இருந்தது.
ம்.
நம்ம காந்தி தாத்தாவையும் பார்த்தேன்.
ம்.
ரொம்ப அருமையான அந்த காலத்தில் சாதாரண காந்தி அவர்.
இப்ப நீங்க அ, ரொம்ப மகிழ்ச்சி. ஆம்பூர்ல உங்க சொந்த ஊரு. அங்கிருந்து வேலூர் பக்கம்.
ஆமாம்
வேலூர்னாவே இந்திய சுதந்திர போராட்டத்துல முக்கியமான பங்கு வகித்த ஒரு பகுதி. ஏன்னா சிப்பாய் கலகம்ங்கிறது நடந்ததே அங்கதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால போர் படைகள், ஆங்கில படைகள் இதெல்லாம் எப்படி இருந்தது?
ஆமாம்.
நீங்க கண்ணுல படைகளை பார்த்த வ- ஞாபகம்லாம் இருக்கா?
இல்லை, அதெல்லாம் ஒன்று இல்லை.
ஏன்னா பதிமூணு வயசு.
வேலூரில் வேலூரில் கோட்டைன்னு இருக்குது.
ம்.
அந்த கோட்டையில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருந்தாங்க. உள்ள சுற்றும் தண்ணி, அது உள்ள இந்த சிப்பாய்ங்கெல்லாம் இருப்பாங்க.
ம்.
அதே நேரத்தில் வேலூர் பக்கத்தில் ஒரு மலை இருக்குது.
ம்.
அந்த மலை மேலே கோட்டை வச்சு வாட்ச் பண்ணுவாங்க. கா தேசத்தை காப்பாற்றுறவங்கன்னு ஒரு அந்த தேசிய உணர்வு அதிகமாக இருந்தது அப்போது.
இப்ப நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை ரொம்ப பெருமையா நான்லாம் ரொம்ப அவர் அவரை நினைச்சாவே என்- எங்களுக்கு உள்ள ஒரு தேசப்பற்று ஏற்படும்.
ஆமாம்.
நீங்க ஏதாவது நேதாஜி அவர்களை சந்தித்த வாய், காந்திஜி சொன்னீங்க, நேருஜி சொன்னீங்க, நேதாஜி எல்லாம் சந்திக்க முடிஞ்சதா?
இல்லை இல்லை
பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களெல்லாம் பார்க்கறது வந்து ஆ.
இல்லை, நான் நான் பார்க்கல. பட்டு அவருடைய அவருடைய புகழ் அவரை பற்றி கொஞ்சம் பேசு பேசுவாங்க, சொல்லுவாங்க, பரவி இருந்தது அப்போது.
கேள்விப்பட்டிருக்கீங்க. பரவி இருந்தது. ம். ம். பரவி இருந்தது. ஓகே. நீங்க அடுத்து கல்லூரி படிப்பு எல்லாம் எங்க படிச்சீங்க? ஏன்னா அப்பயே நீங்க காலேஜ் படிச்சீங்க இல்லையா?
அங்கே
ம்.
எனக்கு வேறு வழி இல்லை. பக்கத்தில் வாணியம்பாடின்னு ஊர் இருந்தது.
ம்.
அங்கே ஃபஸ்ட் கிரேட் காலேஜ், இஸ்லாமியா காலேஜுன்னு, அங்கே தான் நான் பிகாம் படித்தேன்.
ம். ம். ம்.
அக்கௌண்ட்ஸு ஒன்பது சப்ஜெக்டு, நல்ல சப்ஜெக்டு, நல்ல வாத்தியாருங்க.
ம். ம்.
அப்போல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தாங்க. படிச்சேன்னா நான் வந்து காலேஜில் படித்தேன். கூட்டுறவு இலாக்காவில் போகலாம், அங்கே மக்களுக்காக சேவை செய்யலாம், அங்கே வந்து கிராமத்தில் ஜனங்களுக்கு போனால் நல்லா ஏதோ ஹெல்ப் பண்ணலாம், அங்கே போனால் அந்த உத்தியோகமும் கிடைக்கும், பென்ஷன் வரும் கவர்மெண்ட்டில் சேர்ந்தா அப்படின்னு ஒரு ஆட்டோமேட்டிக்காக எண்ணம் வந்தது.
ம். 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 ஒரே ஒரு ஏன்னா லஞ்சம் தலைவிரித்து ஆடக்கூடிய நிலை இப்பொழுது இருக்கிறது. எந்த துறையை பார்த்தாலும்.
ஆமாம்.
நான் வெளிப்படையாக இதுதான் அப்படின்னு நான் சொல்லி காட்ட விரும்பலை. ஏன்னா பேப்பரில் டெய்லி நியூஸ் வருது, அவர் லஞ்சம் வாங்கினாரு, கைதாயிட்டாரு அப்படின்லாம் வருது, நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம் ம்
நீங்கள் சாதாரண நிலை ஊழியர்லேருந்து இறுதியாக ரிட்டையர்ட் ஆகும் பொழுது ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்ட் ஆனீங்க. உங்கள் பணி அனுபவம் எப்படி இருந்தது? லஞ்சம்னா நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்களா?
இல்லை, அந்த லஞ்சன்ற வார்த்தைலாம் அந்த லஞ்சன்றெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. விட்டு உத்தியோகம் போடுறது இந்த மாதிரி சமாச்சாரம் மிக மிக குறைவு. அது அப்போல்லாம் அந்த மாதிரியே இல்லை.
இப்போ உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, ரெக்கமெண்டேஷனே இல்லை அப்போல்லாம்.
இன்னும் ஓப்பனாக சொன்னால் ஏன்னா பிராமின்ஸ் அதிகமாக வேலையில் இருந்த காலகட்டம்னு பேசிக்கிறாங்க.
ஆமாம்
அது ரெக்கமெண்டேஷனில் வந்தீங்களா தேர்வு இல்லையான்றதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டேன்.
ஆமாம், எல்லாம் ஒன்றும் ரெக்கமெண்டேஷன் பேச்சே இல்லை.
ஆனால்
நான் பொதுவாக டெஸ்ட் எழுதுனேன், அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேன், செலக்டட்.
தேர்வு எழுதுனீங்க, வந்தீங்க. மகிழ்ச்சி. பாரதியார் பற்றி ஏதாவது தகவல்?
பாரதியார் தமிழ் அவருக்கு அவர் அந்த காலத்தில் கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் வந்து தமிழுக்காக பாடுபட்டார்.
மகாகவி.
ஆமாம், இங்கிலீஷ்காரன் தான் இல்லையா, இவர் கொஞ்சம் தமிழ் தமிழ் தமிழன் என்ன பண்ணார், சேர சோழ பாண்டியெல்லாம் இருந்தாங்கோ. அப்புறம் அவங்கெல்லாம் அந்த இலக்கியம் தமிழில் சப்ஜெக்ட்லாம் பார்த்து படிச்சுட்டு அதெல்லாம் ஜனங்களுக்கு நல்லா சொன்னார். அவர் பாரதியாரே இல்லைன்னா இந்த தமிழே இந்த காலத்தில் வந்திருக்காது. அதெல்லாம் அவர் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக.
அவர் மற்ற மொழிகள்லையும் புலமை வாய்ந்தவர். அதனால தான் அவர் ஒரு பாடல்ல யாமறிந்த மொழிகள் இல்லைங்கிறார்.
ஆ
ஏன்னா நிறைய மொழிகளில் புலமை வாய்ந்தவராக இருந்தார் பாரதியார்.
ஆ ஆமாம் ஆமாம். அப்போ அவர் எல்லாமே சொன்னதுனால தான் நல்லா தெரிஞ்சுது. தம் த ஆ தமிழை பற்றியே பாரதியார் தான் பேஸ்மெண்ட்டே போட்டவர்.
மக்களுக்கு போய் சேர்ந்தது.
அவரே இல்லைன்னா இந்த காலத்தில் இப்போ ஒன்றுமே இல்லை. அவர் நல்லா எல்லாமே சொன்னார். நல்ல
ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சின்ன பேட்டியை தான் உங்கள்கிட்ட நாங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டோம், எடுத்தோம். இதில் முக்கியமாக உங்கள்கிட்ட நாங்கள் நன்றி சொல்லிக்கிறதுக்கு எதுக்காகன்னா, எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் இது.
ஆ
எழுபத்தாறு குடியரசு தினங்களையும் பார்த்தவர் நீங்கள். அதே மாதிரி சுதந்திர தினங்கள் எவ்வளவோ அவ்வளவையும் நீங்கள் பார்த்தவர் அப்படிங்கிற முறையில்
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாம் நல்லா எழு எழுபது ஆண்டு ஆண்டு இப்போ இந்தியா முன்ன மாதிரி இல்லை. எல்லா விதத்துலேயும் கம்ப்ளீட்டாக எல்லா மாகாணமும் அந்த காலத்தில் வல்லபாய் பட்டேல்னு இருந்தார்.
முன்னேறி
அவர் சிறந்த தியாகி.
இந்தியாவின் இரும்பு மனிதர்
அவர் இந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் அவங்க தனியாக இருந்தாங்க. அதே மாதிரி மொ மொழிகள்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு. மொழி ஒரு ஒரு மாகாணத்துக்குன்னு ஒரு ஒரு மொழி. ஆ இதெல்லாம் ஒன்றுபடுத்தி பண்ணவர் நமது வல்லபாய் பட்டேல்.
வல்லபாய் பட்டேல் அவர்கள்.
அவரை நம்ம சாகிறவர்களும் மறக்கிறதுக்கு இல்லை. இந்தியாவை இந்த மாதிரி பண்ணி இன்றைக்கி தேதியில் இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டும் ஒன்றா இருக்குன்னா அதுக்கு மூல காரணம் அவர் தான்.
இன்றைய இந்த குடியரசு தின நிகழ்வில் இவ்வளவு தொண்ணூற்றி இரண்டு வயதா உங்களுக்கு, தொண்ணூற்றி ஒன்று முடிஞ்சிருக்கு.
ஆ ஒன்று
இந்த வயதில் நம்முடைய பாரத தேசத்துக்கு சிம்பிளாக ஒரு மெசேஜ் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
ஆமாம். என்னது
சிம்பிளாக ஒரு மெசேஜ் இந்த பாரத தேசத்துக்கு ஒரு மெசேஜ், இனி எப்படி இருக்கணும், எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
மெசேஜா? ஆ பொதுவாக பொதுவாக சுதந்திரம் குடிய குடியரசு எல்லாம் வந்துட்டு இருக்கு, போயிருக்குது. அப்பப்போ ஆட்சி மாற்றம் வருது.
சில பேர் நல் நல்லதான் செஞ்சுன்னு வர்றாங்க.
அது சகஜம்.
எல்லாருமே எல்லாரும் நம்ம தேசத்துக்கு மக்களுக்கு எல்லாத்தையும் செய்கிறாங்க. பொதுவாக என்னன்னா ஜனங்க மொத்தத்தில் நமது தேசிய உணர்வு வரணும் ஒவ்வொருத்தருக்கும்.
அது இல்லைங்கிறீங்க, குறைஞ்சிருக்கு.
நமக்கு இந்தியா நம்மது, நாம் இந்தியன் அப்படின்ற அந்த உணர்வு கண்டிப்பாக இருந்தே இருக்கணும். அது இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது. சில பேர் நான் கேரளாக்காரன், நான் தமிழ்காரன், நான் தெலுங்குக்காரன், அந்த துவேஷம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இருக்குது மாகாணத்தில் அவங்க பண்ணுறாங்க, ஹெல்ப்பு முன்னேற்றத்துக்கு எல்லாம் பாடுபடுறாங்க. இருந்தாலும் தேசிய உணர்வு அவ்வளோ இல்லை.
அது வரணுங்கிறீங்க
அதனால் மொத்தம் நம்ம வந்து நம்ம ஃபங்க்ஷன் தான் செய்யணும். ஒரு தேசிய ஃபங்க்ஷனாக இருந்தால் அது ரெண்டாம் தரமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இப்போ இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தேசிய
சிந்தனையோடு
ஃபங்க்ஷனும் நம்ம ஃபங்க்ஷன், நம்ம தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரமும் நம்ம ஃபங்க்ஷன். இப்போது மாடு விடும் திருவிழாலாம் பண்ணுறாங்க, அது நம்ம கலாச்சாரம், அது செய்கிறோம். அதே மாதிரி அவங்க ஏதோ அயோத்தியோ அல்லது கும்பமேளா செஞ்சாங்கன்னா அது யாரோ வடக்கு நாட்டுக்காரன் செய்கிறான்னு அந்த துவேஷம் சில பேர்கிட்ட இருக்குது. அதெல்லாம் இல்லாத இருந்து தேசிய உணர்வு, மக்கள் நாமெல்லாம் ஒன்று அப்படின்னு இருந்தால் தான் நம்ம இந்தியா தேசம் இதை விட இன்னும் பல மடங்கு முன்னேறிடும்.
மாறணும்
இன்னும் பல வருஷம் இருக்குதுன்னு பொதுவாக உலகமே பாராட்டுகின்ற அளவுக்கு இப்போது இந்தியா முன்னேறி வருகிறது.
வருகிறது. மிக மகிழ்ச்சி. நீங்கள் சொன்ன அந்த பாயிண்ட்டை நாங்களும் அனுபவத்தில் எடுத்துக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
பாரத நாடு மணித்திருநாடு, நீரதன் புதல்வர் அந்நினைவு அகற்றாதீர் என்கின்ற மிக மகிழ்ச்சியோடு உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி கூறி விடைபெறுகிறேன்.
ஆமாம், ஆ கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் இந்தியன் இந்தியன் என்கின்ற உணர்வு எப்பயுமே இருக்கணும்.
எல்லாருக்கும் நன்றி. ஆமாம் ஆமாம்
நீங்கள் பார்த்தா இந்தியன் தாத்தா கமல் ஒரு படத்தில் நடித்தார், இந்தியன் இந்தியன் தாத்தா மாதிரி இருக்கீங்க.
ஆமாம் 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 வேறு ரொம்ப நன்றி.
அதனால் இந்திய உணர்வோடு உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.